மத்திய அரசின் 2025-2026 நிதி ஆண்டுக்கான பட்ஜெட்டை கடந்த சனிக்கிழமை மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்தார். தொடர்ந்து 8வது முறையாக நிர்மலா சீதாராமன் பட்ஜெட் தாக்கல் செய்து சாதனை படைத்துள்ளார். நிர்மலா சீதாராமன் வெளியிட்ட பட்ஜெட்டில் ஏராளமான அறிவிப்புகள் இடம்பெற்றிருந்தன. எனினும் எதிர்க்கட்சிகள் தரப்பில் அதனை வெற்று பட்ஜெட் என்றே கூறி விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. மேலும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்கள் மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களை கூறி வருகின்றனர். அந்த வகையில் மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தார். சட்டமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள பீகார் மாநிலத்திற்கு மட்டும் அதிக நிதி ஒதுக்கி மற்ற மாநிலங்களை கண்டுகொள்ளாமல் விட்டுள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. குறிப்பாக பட்ஜெட்டில் தமிழ்நாடு அரசு புறக்கணிக்கப்பட்டது. இந்நிலையில் தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைத்த பாஜக அரசுக்கு எதிராக வரும் பிப்ரவரி 8ஆம் தேதி கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று திமுக தலைமை கழகம் அறிவித்துள்ளது. பட்ஜெட் குறித்து முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கையை ஒன்றிய நிதிநிலை அறிக்கை என்றாலே தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஓரவஞ்சனைதானா? தமிழ்நாடு என்ற பெயர் கூட தொடர்ந்து இடம் பெறுவதில்லையே. எத்தனையோ கோரிக்கைகளை முன்வைத்தோமே, அதில் ஒன்றை கூடவா உறுதி செய்த அறிக்கையில் சேர்க்க மனம் வரவில்லை. நெடுஞ்சாலைகள், ரயில்வே திட்டங்கள், கோவை மதுரை மெட்ரோ ரயில் எதையுமே கொடுக்காதது ஏன்? எது தடுக்கிறது? தமிழ்நாடு ஏற்காத கொள்கைகளையும் மொழியையும் திணிப்பதில் காட்டும் ஆர்வத்தில் சிறு துளியாவது நிதி ஒதுக்கீட்டில் காட்ட வேண்டாமா? எந்த மாநிலத்தில் தேர்தல் நடைபெற உள்ளதோ, எங்கு பாஜக கூட்டணி ஆட்சியில் உள்ளதோ அந்த மாநிலத்துக்கு மட்டும்தான் திட்டங்களும் நிதியும் அறிவிக்கப்படும் என்றால் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை என இதனை அழைக்க வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த நிலையில் மத்திய அரசின் பட்ஜெட்டை கண்டித்து திமுக சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக திமுக தலைமை கழகம் வெளியிட்ட அறிவிப்பில் ஓரவஞ்சனையான நிதி பகிர்வு, தமிழ்நாட்டின் முக்கிய திட்டங்கள் புறக்கணிப்பு, தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலினின் தொடர்ச்சியான கோரிக்கைகளுக்கு பிறகும் SSA பேரிடர் மேலாண்மை ஆகியவற்றுக்கு நிதி ஒதுக்காதது, ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற பெயரை கூட உச்சரிக்காதது என நிதிநிலை அறிக்கையிலும் தமிழ்நாட்டுக்கு அநீதி இழைத்த Modi அரசை கண்டித்து வருகிற பிப்ரவரி 8ஆம் தேதி மாலை தமிழ்நாடு முழுவதும் அனைத்து திமுக மாவட்டங்களின் சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் அதில் கூறப்பட்டுள்ளது. முன்னதாக மத்திய அரசை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் போராட்டத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. CPIM கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் போராட்டத்தை அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் பெரும் முதலாளிகளுக்கும் ஆதரவாக வரி சலுகைகளையும் வாரி வழங்கிவிட்டு ஏழை எளிய நடுத்தர மக்கள் மீதும் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள், உழைப்பாளிகள் என அனைத்து பகுதி மக்கள் மீதும் வரி சுமை ஏற்றியுள்ள ஒன்றிய அரசின் நாசகர பட்ஜெட்டை எதிர்த்தும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியுடன் தமிழகம், கேரளம் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் ஆளும் மாநிலங்களை புறக்கணித்து அரசியலமைப்பு சட்டத்தின் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படும் ஒன்றிய பாஜக அரசினை கண்டித்தும் பிப்ரவரி 4ஆம் தேதி தமிழகம் முழுவதும் மாநகரம், நகரம், பேரூர் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாபெரும் கண்டன போராட்டம் நடைபெறும். இதனால் அரசியல் களம் விறுவிறுப்பு அடைந்துள்ளது என்றே கூறலாம். ஏற்கனவே மத்திய பட்ஜெட் பணக்காரர்களுக்கான பட்ஜெட் எனவும் ஏழைகளை ஏமாற்றும் பட்ஜெட் எனவும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் தற்போது தமிழ்நாடு முழுவதும் மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராக போராட்டம் நடத்தப்படும் என அக்கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் அறிவித்துள்ளார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கட்சி அணிகளும் அனைத்து பகுதி பொதுமக்களும் வணிகர்களும் கலந்து கொண்டு பேராதரவு அளிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில செயற்குழு அறைகூவி அழைக்கிறது என தெரிவித்துள்ளார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.